தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் பகுதியில் இரண்டு தனியார் பேருந்து பேருந்துகள் நேருக்கு நேர் மோதியில அப்பாவி பொதுமக்கள் ஏழு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அதே போல முப்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் காயம் ஏற்பட்டு இப்ப வந்து ஹாஸ்பிட்டல் வந்து சிகிச்சை மேற்கொள்றாங்க. தென்காசியில இருந்து ராஜபாளையத்துக்கு கேஎஸ்ஆர் சொல்லிட்டு ஒரு பஸ் வந்து போகுது. அதே போல பாத்தீங்கன்னா கோவில்பட்டில இருந்து தென்காசிக்கு எம் ஆர் கோபாலகிருஷ்ணன் சொல்லிட்டு ஒரு பஸ் வந்து போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டு பஸ்ஸும் பாத்தீங்கன்னா கடையநல்லூர் காமராஜபுரத்துல வந்து இடத்துல வந்து என்னாச்சுன்னா நேருக்கு நேர் மோதியத்துல அப்பாவி பொதுமக்கள் வந்து ஏழு பேர் வந்து இறந்து போறாங்க. அதே போல முப்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து காயம் ஏற்பட்டு இப்ப வந்து ஹாஸ்பிட்டல் வந்து இருக்காங்க. இந்த ரெண்டு பேருந்துகளும் விபத்துக்கு காரணம் என்ன பார்த்தோம்னா ரெண்டு பஸ்ஸுமே வேகமா வந்திருக்கு. அதே போல முக்கியமா அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்ல சொல்றாங்கன்னா இந்த கேஎஸ்ஆர் பஸ் தான் வந்து அதிவேகத்துல வந்துச்சு, போயிட்டு மோதினத்துல தான் விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கேஎஸ்ஆர் பஸ் பார்த்தோம்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, அதே போல சிவகாசி போன்ற பகுதியில வந்து பஸ் வந்து போயிட்டு இருக்கு. இந்த பஸ்னால பல விபத்துகள் வந்து நடந்துட்டு இருக்கு தொடர்ந்து. அங்க தமிழக அரசு அந்த விபத்தை ஏற்படுத்திய கேஎஸ்ஆர் பஸ் உரிமத்தை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. அதே போல உயிரிழந்த குடும்பத்துக்கு வந்து மூணு லட்சம் ரூபாயும், படுகாயம் அடைஞ்ச குடும்பத்துக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாயும், லேசான காயம் அடைஞ்சவங்களுக்கு வந்து ஐம்பதாயிரம் அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல தொடர்ந்து இந்த தனியார் பேருந்துனால பல விபத்துகள் வந்து ஆயிட்டு இருக்கு. இதனால பல மக்களோட உயிரும் போயிட்டு இருக்கு. எல்லாமே வேகம். இவங்க ரோட்ல போறாங்களா இல்ல ஆகாயத்துல போறாங்களா தெரிய மாட்டேங்குது. அவ்வளவு வேகமா போறாங்க. இப்ப வேகத்தினால என்னாச்சு, அப்பாவி பொதுமக்கள் ஏழு ஏழு பேரோட உயிர் போயிட்டுல. தமிழக அரசு இந்த மாதிரி வேகமா போறவங்களை, அதே போல விபத்து ஏற்படுத்துறவங்களை முக்கியமா அவங்க உரிமத்தை வந்து ரத்து பண்ணணும். அதே போல முக்கியமா பஸ்ல வந்து வேக கட்டுப்பாடு கருவி வந்து பொருத்தணும்.